கோமளம் பொருந்திய பாலசுப்ரமணியா கோமளம் பொருந்திய பாலசுப்ரமணியா கோர்வாதா குமர குருவரனே வெற்றி வேலா வெற்றி வேலா ஞான கொண்டறிந்த மால்மாருகா மால்மாரு வெற்றி வேலா கொண்டறிந்த மால்மாருகா மால்மாரு அமர சிறுகளே காற்றோனே காற்றோனே
ஹலோ.
ஐயனே ஆறு ஜடவேல் முருகா சூரன் முடித்த தெய்வம் ஏ சுப்பிரமணிய வேல் முருகா மானகுரவள்ளி மணவாள
வேல் முருகா முடித்த தெய்வம் வேல் முருகா மணவாளா
மயக்கந்தனே செந்தூர்வேல் முருகா எனக்கு வந்தருள வேணுமையா வந்தருள வேணுமையா
வேல் முருகா வந்தருள வேணும் ஐயா
வேல் முருகா மால் மருகா
வந்தருள வேல் முருகா
முருகா வந்தருள வேணுமையா வேல் முருகா மால் மரு
மையா வேல் முருகா மருகா.
வனவிருக்குகின்ற வனக்கிளிய வனவிருக்குகின்ற வனக்கிளிய
வணக்கிளியே
வாக்கில் வந்து அருள் புரிவார்.
வணக்கிளியே வணக்கிளியே
ஏ வனக்கிளிய ஆய இடமிருக்கும் கலைமகள எனக்கு வந்து அருள் புரிவார்.
மலைமகளே
ஐயம்பதி வாசலில என் தாயான பார்வதியா என் அம்பிகையே முப்புடாதே தாய உச்சிகனில் பிறந்தவள தாய உச்சினி மாகாளியே ஏ முத்தாரமா முப்புடாதே ஐயந்திரு வாசலில ஏன் தாயான பேச்சியம்மா ஏ முப்பந்தல அமர்ந்தவள ஏ முப்பந்தல ஈஸ்வரியா என் தாயான எசக்கி அம்மா ஏ குத்துப்பல எசக்கியவா எனக்கு குறை தீர்க்க வர வேண்டும்.
வாசலிலே ஒப்புடாதே பேச்சியம்மா இசக்கியம்மா இசக்கியம்மா போல இசக்கியம்மா இசக்கியம்மா ஏழுமையா
குத்துப்பல எசக்கி அம்மா ஐயா மாயாண்டி சுடலையா என் மனதில் வந்து அருள் புரிவா.
உடலே ஐயா அருள் புரியா
ஏ செஞ்சுடல மாயாண்டி ஐயா மணி விளக்கில் பிறந்த பிள்ளையா,
பிறந்த பிள்ளை
மணி விளக்கில் பிறந்த பிள்ளையா, மணி விளக்கில் பிறந்த பிள்ளை ஐயா சுடர் ஓளியில் பிறந்த பிள்ளையா,
அணிவிளக்கில் பிறந்த பிள்ளை ஒளிவில் பிறந்த பிள்ளை
ஐயா சுடல ஈசமாயாண்டு ஏ முண்டமாக பிறந்ததால உனக்கு முண்டசாமி ஒரு பெயரு.
உடலை ஈசமாயாண்டு பிறந்ததாலே ஒரு பெயரா
சுடர் வழியில் பிறந்ததால உனக்கு சுடலை என்று ஒரு பெயரா.
பிறந்ததாலே
ஐயா மையானம் காத்த பிள்ளை ஏ மனதில் வந்து அருள் புரிவா.
காத்தபிள்ளை அருள் புரியாய்
ஐயா கோட்டைக்கு அதிபதியா கோட்டவாஜ கருப்பு சுவாமி
அதிபதியா கோட்டமான கருப்பசாமி வாசலிலே
ஐயா தம்பி வாசலில, ஐயன் பந்தி வாசலில எனக்கு அருள் புரிய வேண்டும் ஐயா.
வாசலிலே வாசலிலே கோட்டை வாசலிலே
ஐயன் பந்தி வாசலில அருள் புரிய
முடிவா.
ஆன ஆட்ட காளியம்மா கதைகள் பாட,
கதைகள் பாட
ஆட்ட காளியம்மா கதைகள் பாட,
கதைகள் பாட
ஏ கதைகள் பாட,
கதைகள் பாட
ஏ ஐயம் பந்தி வந்து அருள் புரிவ
பத்திரகாளி கதைகள் பாட ஐயனாட ஐயம் வந்து அருள் புரிவா.
கதைகள் பாட. ஆதி வெள்ளி எண்ணோ கைலாசத்தில் அரணியது பார்வதியா 33 கோடி
பார்வதியார் கோடி
தேவர்களும் கொலுவிருந்தா 48,000 ரிஷிமார்கள் அங்கே அகச்சியரா புலச்சியரா
துளசியரா முளசியரா
அகச்சியரா புலச்சியரா அழகு கலை கொட்டு மாமோனியா
துளசியரா அழகு கலை மாமுனியா ஆ ஆ
துளசிகர அழகு கலைக்கோட்டு மாமுனியா.
ஆ ஆ
ஐயா நந்தி அந்த படைகளோடு ஆதி லட்சம் கோடி வைப்படையா ஆதி கையில இருக்கும் போது தெய்வ தும்பிகங்கள் தான் முழங்க அந்த ஆதி வெள்ளி கையில
கதைகளோடு ஆ கையிலே
நாரதரும் வருவாரா, நாட்டு ஏதிகளை சொல்லுவாரா.
அழைக்குமோ
அந்த பகவானோட முன்னால ஐயா குண்டோதரன் வருவானா, குண்டோதரன் வருவானா, பகவானுக்கு குடைபிடித்திருப்பானா.
முன்னாலே வருவாரா வருவாரா குண்டோதர வருவாரா குண்டோதர வருவாரா வருவாரா.
அங்கே தெய்வலோகம் எல்லாம் திருநடனம் ஆடுவாளா பகவானோட முன்னால்.
ஆடுவாளா முன்னாலே.
நாரதர் வந்து நாட்டு சேதிகளை சொல்ல சரஸ்வதியால் சங்கீதம் பாட ஆதி கைலாய வாசலிலே,
அப்படி
ஆதி கைலாச வாசலிலே சங்கரன் சதாசிவன் ஜட்பாவர்ணன்
சரி
அடியவருக்கு நியவன் காலகாலன் காலச்சந்திரசூடன் 33 கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்கள்.
அப்படி ரிஷிமார்கள் ரிஷிமார்கள்
இப்படி ஆதி கையில இருக்கிற போது உலகங்களையும் படைத்து ஆண்டவன் படைத்த மனுக்களுக்கெல்லாம் படி இழக்க வேண்டும் என்று, இறை இழக்க வேண்டும் என்று ஆதி கத்தியாகிய பார்வதி படி எப்படி எடுத்து கொடுக்காரு தெரியுமா?
வேண்டுமென்று பார்வதி எப்படி எப்படி ஐயா?
நாளி நல்ல தினை எடுத்து
நாளை நல்ல தினை எடுத்து
இவ்வளவு நேரம் சொல்லியா ஐயா, நாளி நல்ல தினை எடுத்து நாதன் கையாதில கொடுக்க, உரி நல்ல தினை எடுத்து ஒயவடையவனர் கை கொடுக்க, மரங்கள் தினை எடுத்து மரங்கள் தினை எடுத்து மரகன் பகவானோட கை கொடுக்க.
கொடுத்தா எடுத்து கொடுத்தா எடுத்து வானில தான் கொடுத்தா.
படைத்திருக்கும் மனுக்களுக்கு படியளக்க வேணும் என்று ஆதிசிவ பகவானும் நாளி நல்ல தினையை கொண்டு நாட்டில் படி அளக்காரு.
மனுக்களுக்கு வேண்டுமென்று கொண்டு
உரிய நல்ல தினையை கொண்டு தினையை கொண்டு
கொண்டு
பகவ உலகமெல்லாம் படி அழகா படி அழகா.
திணைய கொண்டு
கொண்டு
வடி அழகா
உலகமெல்லாம் வடிகளக்கா
வடி அழகார் வடி அழகா ஆ ஆ
ஆண்டவனாகிய சிவபெருமான் நாளில் இணைய கொண்டு நாடெல்லாம் படியளக்கிறார்.
படி அளக்கிறார்.
உரிய திணையை கொண்டு உலகமெல்லாம் படியளந்த சிவபெருமான் கல்லுக்குள் தேரை முதல் தாயார் கர்ப்பத்திலே வளரக்கூடிய சிசுவு முதல் ஆண்டவனாகிய சிவபெருமான் படியளந்திருக்கிற போது ஆதிசக்தியாகிய பார்வதி ஆண்டவனை எதிர்பார்த்து
சரி, படி அளக்கிற பொழுது என்னையா ஆசை?
பாத பூஜைகளை நடத்தும்.
சரி, பாத பூஜை.
ஆண்டவன் கல்லுக்குள் தேரே தாயார் கர்ப்பத்தை வளரக்கூடிய சிசுவு முட்டைக்குள் குஞ்சு வரை எறும்பு முதல் யானை வரை 84 லட்சம் கோடி சீவராசிகளுக்கும்.
சரி, 86 லட்சம் கோடி சீவராசிகள்.
ஆமா, என்ன முடியாத சீவராசி இந்த உலகத்தில் இருக்கு.
ஏப்பா கிடையாது கிடையாது. ஆ
என்ன முடியாத ஜீவராசிகளுக்கும் இறைவனுடைய திருவருளாலே அப்படி படியிழந்து இறையிழந்து சிவபெருமான் வருகிற போது ஆதி சக்தியான பார்வதி என்ன செய்கின்றாளானா, எப்ப சிவன் வருவார் என்று, ஐயா எப்ப சிவன் வருவார் என்று எதிர்பார்த்திருக்காள.
சரி, வருகிற பொழுது என்னையா நினைக்கிறாள்? இருக்காளே என்று வருவார் என்று எதிர்பார்த்து இருக்காளே.
ஐயா கடவுள் எப்ப வருவார் என்று கண்ணன் தங்கையவா எதிர்பார்ப்பா.
வருவாளே.
அவ வழி மேல விழி வைத்து, வழி மேல விழி வைத்து ஐயா காத்திருந்தாள் பார்வதி.
வருவார் என்று வாசலிலே காத்திருக்கா.
பார்வதி காத்திருக்கோண உலகமெல்லாம் படியளந்து உற்றே சிவனா வருவார். நாடு எல்லாம் படியளந்து படியளந்து நாதன் சிவனாரோ வருவார.
படியளந்து நல்ல
நாத சிவனாரோ வருவாரா.
வருவாரே.
ஆண்டவன் வந்தபோது ஆதிகத்தி ஆகிய பார்வதியானவள் ஆண்டவனுக்கு பாத பூஜைகளை செய்வார்.
பார்வதியானவள் செய்கிறாள் செய்கிறாள்.
புண்ணிய தீர்த்தத்தினால் ஆண்டவனுடைய திருப்பாதத்தை சுத்தம் செய்து பாரிஜாத மலர்களை பாதத்திலே அள்ளி போட்டு பாதத்தை தொட்டு வணங்குவார்.
அள்ளி போட்டு தொட்டு வணங்குதா.
அப்படி ஒரு நாள் இரு நாள் இல்லை, யுக யுக காலம்.
சரி.
இந்த உலகம் தோன்றிய நாள் முதலாகவே ஆண்டவன் சிவபெருமானுக்கு இந்த பணிவிடைகளை செய்ய ஒரு நாள் மறக்க மாட்டான்,
ஆ, ஒரு நாளும் மறக்க மாட்டா.
சலிக்க மாட்டான், மனம் சலிக்க மாட்டான், மனம் சடைக்க மாட்டான்.
சரி. ஆ ஆ
ஏன்னா நம்ம வீடு மாதிரி கிடையாது. நம்ம வீட்டில் சந்தோஷமா இருந்தா சாம்பார்,
ஆமாம், சாப்பாடு கூப்பாடு தான்,
ஆமா, சண்டைன்னு வந்தா கூப்பாடு தான் பிறகு.
கூப்பாடு தான் போடுவா.
அதனால இறைவனுக்கு அப்படி பணிவிடைகளை செய்து சத்தியும் சிவனுமாக இருக்கிற போது ஆண்டவனிடத்திலே ஒரு நாளை தினத்திலே ஆண்டவனிடத்திலே ஆதி சத்தியானவள் கேட்கின்றார், இறைவா, அந்த உலகம் தோன்றிய நாள் முதலாக ஒரு பொழுது இரவு, ஒரு பகல் பொழுது பகல்,
இருக்கிற பொழுது என்னையா கேட்கிறாள்? பகல் பகல்
இரவு பகல் யாரால நடக்குதென்று ஆண்டவன் சத்தியான பார்வதி ஆண்டவனிடத்திலே கேட்க, அப்பதான் ஆண்டவன் சொல்லுகிறார், ஏ அம்மா, ஏ பார்வதி, பகலும் தான் நான் தானம்மா, நான் தானம்மா, இரவு பகல் நான் தானம்மா,
கேட்க என்னையா சொல்லுகிறார்? ஆ, நான் தானம்மா, நான் தானம்மா,
இந்த இறைவனால் நடக்குதம்மா,
நடக்குதம்மா,
பகலிரவு நான் தானம்மா, எவமா நான் தானம்மா, பகவானாலே நடக்குதம்மா, நடக்குதா
நான் தானம்மா, நான் தான் நான் தானம்மா, நான் தானம்மா. ஆ ஆ.
என்று ஆண்டவன் சொன்னா, இரவு நான் தான், பகலு நான் தான்.
சரி.
அப்ப ஒரு பொழுது சூரியன் வாரார், ஒரு பொழுது சந்திரன் வாரார்.
சந்திரன் சந்திரன்
இரவாகுனா சந்திரன், பகலாகுனா சூரிய வாரார்னா இரண்டு கண்கள்காரு பகவான்.
சூரியன் சூரியன். ஆ
என்னுடைய இரண்டு கண்கள்,
சரி
அதனாலே வலது கண்ணை திறந்தேனானா வையோகமெல்லாம் வெளிச்சமாகும்.
சரி, வெளிச்சமா இருக்கும்.
இருக்கட்டுமா, நீர் சொல்ல போய்தான் இருக்கோம்.
ஆ ஆமா.
ஒரு பொழுது அதனால வலது கண்ணை திறந்தா வையோகமெல்லாம் வெளிச்சமாகும், சூரிய பகவான் வருவார்.
ஆ சரி.
இடது கண்ணை திறந்தேனானா ஈரேழு உலகமெல்லாம் இருளாகும், சந்திர பகவான் வருவார்.
சந்திர பகவான் வருவார்.
ஆதி சக்திக்கு ஆண்டவன் சொல்ல சொல்ல அந்த பார்வதியால் நம்ப முடியல.
சரி, சொன்னா நம்ப முடியல.
ஏனென்றால் ஒரு பொழுது இரவு, ஒரு பொழுது பகல்.
சரி.
இரவு பகலாக இருக்கும்போது பகவான் சொல்வது உண்மையானா இரவாகுனா ஒரு கண்ணை பொத்தணும், மற்ற ஒரு கண்ணை முழிக்கணும்.
ஆமா, முழிக்கணும் முழிக்கணும்.
பகலாகுனா ஒரு கண்ணை பொத்தணும், அடுத்த கண்ணை மூடணுமா?
ஆமா, மூடணும், முழிக்கணும்.
ஒரு கண்ணை பொத்துனா இரவாகுனா வலது கண்ணை பொத்தணும், இடது கண்ணை முழிக்கணும்.
முழிக்கணும்,
பகலாகுனா வலது கண்ணை முழிக்கணும், இடது கண்ணை பொத்தணும்.
போத்தணும்.
பகவான் சொல்வது அப்பந்தானே உண்மையா பொய்யான்னு தெரியும்.
பொய்யான்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஆனா எப்பவும் இவர் இரண்டு கண்களையும்,
சரி, முழிச்சுக்கிட்டே இருக்கார.
அதனால ஆண்டவன் கண்களை பொத்த வேண்டும், ஆண்டவனை நம்ம பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆதி
பார்க்க வேண்டும் என்று
பார்வதி ஒரு நாளை தினத்திலே ஆண்டவனுடைய புன்புறமாக வந்து கரங்களை தான் எடுப்பாள, கரங்களை தான் எடுப்பாள.
வந்து வந்து
அழகனிதா எடுப்பாளா.
அவ கடவுள் கண்ண பொத்துவாளா, அவ இருகரத்தை எடுக்காளா, ஈசங்கண்ணை பொத்துவாளா.
பொத்துவாளா எடுக்காளா பொத்துவாளா
அங்க ஈஸ்வரியா இடமாதியில் அங்க காட்டும். ஏ அம்மையான உமைய வேணும் ஆண்டவன் கண்களை தான் பொத்தும் போது அகில திரு உலகமெல்லாம் அங்கே இருளாக ஆகுதையா.
அவளே போதே எல்லை
பகவான் கண்ணை பொத்தும் போது, பகவான் கண்ணை பொத்தும் போது பாரேழு உலகமெல்லாம் இருளாகி.
ஓதி ஓதி பகவான் கண்ணை பொத்தும் போது பகவான் கண்ணை
ஏ பகவான் கண்ணை பொத்தும் போது பாரேழு உலகமெல்லாம்
உலகமெல்லாம் இருளாகும்.
அவ ஈயங்கண்ணை பொத்தும் போது ஈரேழு உலகமெல்லாம் இருளாகி.
போது ஆட்சி
ஆதிசக்தியாகிய பார்வதியானவள் ஆண்டவனுடைய இரு கண்களை ஒத்திய போது இரேழு உலகமெல்லாம் இருளாக இருக்கும் போது ஆண்டவன் நினைக்கின்றார், நம்ம கையை எடு என்று சொல்லக்கூடாது.
அப்படி என்னையா நினைக்கிறார்? சரி.
ஏமனா நம்ம தத்துவம் தெரியாம
ஆ சேவல் சேவல்
உச்சி கண்ணை திறப்பாரா,
திறப்பாரா
உலகில் ஒளி கொடுக்காரே.
ஆம
நெத்தி கண்ணை திறப்பாரா,
ஆரே
நெத்தி கண்ணை திறப்பாரா, பகவான் நீண்ட ஒளி கொடுக்காரே.
திறப்பாரே
ஐயா நெத்தி கண்ணை திறப்பாரா, நீண்ட ஒளி கொடுக்கா.
எட்டி கண திறப்பாரே ஏ
ஐயா உச்சி கண்ணை திறந்த போது உலகமெல்லாம் ஒளியாச்சு.
திறந்த போது
நெத்திகளை திறந்த போது நீண்ட ஒளியாகிடுமா.
திறந்த போது ஆகிடுமா
ஆதியதி பார்வதியா
பார்வதியால்.
ஆண்டவனுடைய கண்களை நெத்திக்கண்ண திறந்த போது உலகமெல்லாம் ஒளியாக்கி,
ஒரே ஒளியா இருக்கு உலகம் முழுதா.
உலகமெல்லாம் ஒளியாக்கி பார்வதிக்கு உச்சிக்கண்ணினுடைய வெக்கைப்பட்டு அங்கமெல்லாம் வேத்து ஆவி திணலாகி.
வெட்கைப்பட்டு அனல் அனல் அதிகமாக இருக்கு,
ஆமா, யாருக்கு இல்லையே சூரியன்கிட்ட யாரும் போக முடியாது.
கிட்ட போக முடியாது, போக முடியாது.
சந்திர உலகத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஆ பாட்டு வந்துடலாம்,
சூரிய உலகத்துக்கு போனால் என்ன ஆகும்?
எரிச்சிரும்.
கரண்டில் அடிபட்ட காக்கா மாதிரி கறி கீழே விழுவான்.
ஆமாம்.
அதனால அங்க அவளுக்கு வெற்றி கொண்ட திருமுகமா
வீரவல்ல வெற்றி கொண்ட திருமுகமா
எனக்கு ஊரு என்ன பேரு என்ன
பேரு என்ன
என்று சிவனிடத்தில் கேட்கும் போது
கேட்கும் போது
அம்மா உச்சி கண்ணில் பிறந்த வேள உச்சி நீ மகாளே என்று ஆண்டவன் தான் பேர் கொடுக்கா.
மகளி எனக்கு
உச்சி கண்ணில் பிறந்த மகா அவ உச்சி நீ மகாளே என்று பேர் நாமம் கொடுக்கும் போது அவ வீரப்பல்லும் ஜடையா நீ வெற்றி கொண்ட திருமுகமா அதுக்கு கோரப்பல்ல தந்தங்களா என் தாயான உச்சினிகாளே நீ உச்சினி மகாளே அதுக்கு
பிறந்தவளே மகளியே போது இருஜடையே
ஆனாலே
வேம்பு வந்து பிறந்திடும், இங்க வேம்பு வந்து பிறந்திடும், அதுக்கு வேவலகிரி பட்டனது
பிறந்திடுவேன் எம்பு வந்து பிறந்திடுவேன் எம்பு வந்து
என்னிடமா
ஏ வேவலகிரி அவ வணங்குவாரோ அழிக்குவாரோ ஏ கொல்லுவாரோ மெல்லுவாரோ உச்சினி மாகாளி கேட்ட போது
மெல்ல வர போது
உச்சினி மாகாளி ஆக்கு வரோம் அழிக்கு வரோம் கொல்லு வரோம் கொல்லு வரோம் 1000 கோடி வரங்களை வாங்கி
வாங்கி கொண்டு
ஆதி சக்தி வடக்கு கோட்டை வாசலிலே வந்து நம்ம ஒத்தையில பூலோகம் போகக்கூடாது.
பாட்டுதலே வந்து
நம்ம அக்கா தங்க 8 பேரோட தான்.
எட்டு வரும்.
8 பேரோட வரோம்.
ஆமா, 8 பேரோட தான் நம்ம பூலோகம் போனோம்.
சரி.
அப்படி ஆக்கு வரங்களெல்லாம் அடுக்கு வரம் கொடுக்கு வரம் கொல்லு வரம் மெல்லு வரங்களெல்லாம் வாங்கி வடக்கு கோட்டை வாசலிலே வந்து அமர்ந்தாளே.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.